ஏன்னா நம்மளுக்கு இன்றைக்கி சாணம் நம்மக்கிட்ட இருக்குது, ஒரு ஐம்பது லோடு இல்லை ஒரு நூறு லோடு இருக்குதுனாலுமே அந்த சாணத்தை டிராக்டர் வச்சு ஆள் வச்சு கொண்டு போய் போடுறதுக்கு இன்றைக்கி லோடுக்கு மூவாயிரரூவா கேட்குறாங்க.
சரி. மூவாயிரம் ரூபா கேட்குறாங்க.
அப்படின்னா சாணத்தை கொண்டு போய் போடுறதுக்கே மூணு லட்ச ரூபா ஆகி போயிடும்.
சரி சரிங்க.
அவ்வளோ காஸ்ட். இது என்னென்னா லிக்விட் பண்ணிடுறோம்.
சரிங்க.
லிக்விட் பண்ணிட்டோம்னா தண்ணியில் கொடுக்கறது ரொம்ப ஈஸி.
ஈஸி.
அது தண்ணி கூட கலந்து போயிடும். நம்ம போய் ஒவ்வொரு மரத்துக்கிட்டையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ப்ளஸ் இது வந்து நம்ம டெய்லியும் போகும்போது மரங்களும் ஆரோக்கியமாக இருக்குது.
ஆரோக்கியமாக இருக்கும்.
சாணம்னா நம்ம ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தான் கொண்டு போய் போடுவோம்.
சரி சரி.
மக்க வச்சு கொண்டு போய் போடும்போது ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா போடுறாங்க, ஆறு மாதத்துக்கு ஒருக்கா போடுறாங்க.
ஆ
அது ரொம்ப லேட் ஆகும். இது வந்து டெய்லியும் போயிருங்க.
சரி. இப்போ வந்து அமிர்த கரைசல், இது அமிர்த கரைசலில் என்னெல்லாம் போடுவோன்னு இன்னொரு வாட்டி சொல்லிடலாமாண்ணா?
ஆமாங்க. அமிர்த கரைசலுக்கு வந்துங்க அந்த சாணம், கோமியம். இப்போ சாணத்தை புழிஞ்சு எடுத்து பால் மட்டும் பயன்படுத்திக்கிறோம்.
கோமியம், பால் மட்டும். ஆ ஆ சரிங்க.
கோமியம், அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை, இரு.
நாட்டு சர்க்கரை.